Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வல்லினம் மிகா இடங்கள். நேற்று என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தோம். இன்னைக்கு எந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? இரண்டாம் வேற்றுமை தொகை, சுட்டு திரிபு, வினா திரிபு, அதுக்கப்புறம் எங்க உவமை தொகை, உருவகம், எட்டு பத்து ஆகிய ரெண்டு எண் பெயர்களில் மட்டும்தான் மிகும், திசை பெயர்களில் இந்த மாதிரி பார்த்தோம். இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது வல்லினம் மிகா இடங்கள். எந்த இடத்துல ஒற்று வராது, அதுதான் அது மெய்யெழுத்து வராது, வல்லினம் மிகாதுன்றது தான். எழுவாய் சொற்களை தொடர்ந்து வல்லினம் மிகாது. எந்த சொற்களை தொடர்ந்து? எழுவாய் சொற்கள். எழுவாய் சொற்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன். தம்பி படித்தான், தம்பி படித்தான், அவ்வளோதான். தம்பி படித்தான் எழுத முடியுமா? எழுத முடியாது. எழுவாய் சொற்களை தொடர்ந்து வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் பார்த்தா அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது, இது, எது, இந்த இடத்துல என்ன ஆகாது? வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு சொல்றேன். அது சென்றது. எடுத்துக்காட்டு என்னது? அது சென்றது, இது வந்தது. இந்த மாதிரி இடத்துல என்னது? எது கிடைத்தது. இந்த மாதிரி இடத்துல வல்லினம் என்ன ஆகாது? மிகாது. அதுக்கப்புறம் பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. அங்க பார்த்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இது வெறும் பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். மாத்திடக்கூடாது ரெண்டுத்தையும். பெயரெச்சம் அப்புறம் எந்த இடத்துல மிகாது? எதிர்மறை பெயரெச்சம். எந்த இடத்துல வல்லினம் மிகாது? பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இப்ப பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து ஒண்ணு சொல்றேன். எழுதிய பாடல், ஆ சவுண்ட்ல இருக்கா, அதான் பெயரெச்சம். எழுதிய பாடல் வல்லினம் மிகலல்ல. அதுக்கப்புறம் எதிர்மறை ஆப்போசிட்ல சொல்றதா இருந்தா எழுதாத பாடல், பாடலை எழுதல, அதான் எதிர்மறை பெயரெச்சம், எழுதாத பாடல். வல்லினம் மிகா இடங்கள் எங்க பாக்குறோம்? எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான் எடுத்துக்காட்டு. அது, இது, எது, இந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து வல்லினம் மிகாது இந்த சொற்களை அடுத்து. அது சென்றது, எது கிடைத்தது. அப்புறம் பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், இவற்றில் வந்து வல்லினம் மிகாது. பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டுனது எழுதிய பாடல். எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தால் எழுதாத பாடல். இந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து வல்லினம் மிகாதுன்னு படிச்சுட்டோம். அடுத்து பார்க்கலாம் வேற எந்த இடம்னு சொல்லிட்டு.
அடுத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்கள். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில். அதே வல்லினம் மிகு இடத்துல வெளிப்படையா வர இடத்துல பார்த்தோம். ஆனா இங்க வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும். இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. இந்த வேற்றுமை உருபு மறைந்து வந்து அதுக்கு ஒரு பேர் சொல்லுவோம். நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம அதை கிளாஸ்ல பார்த்துருக்கோம், வேற்றுமை தொகை. என்னது அது பேரு? வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், இலை பறித்தேன், அதை எப்படி நம்ம சொல்வோம்? என்ன அர்த்தம் அது? இலையை பறித்தேன். அப்ப அந்த வேற்றுமை உருபு மறைந்து வருதா? அப்ப அந்த மாதிரி இடத்துல வந்து வல்லினம் மிகாது. காய் தின்றேன், என்ன சொல்வோம் நம்ம? காய் தின்றேன்றத இரண்டாம் வேற்றுமை உருபு ஐய வச்சு சொல்றது காயை தின்றேன் அப்படிதானே சொல்லுவோம். காயை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றோம்ல. அப்போ அந்த இடத்துல ஐன்ற வேற்றுமை உருபு வந்து மறைந்து வருது. இந்த மாதிரி மறைந்து வர இடத்துலத்தையும் வல்லினம் மிகாது. அடுத்து எங்க மிகாதுன்னு பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி உகரத்தில் முடியும் வினை எச்சத்துல வந்து மென்தொடர இடைத்தொடர் குற்றியலுகரம் இருந்தா அது வந்து வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான். தின்று தீர்த்தான். இந்த தின்று தீர்த்தான் அப்புறம் வந்து என்ன சொல்ற, செய்து பார்த்தான். இந்த ரெண்டு எடுத்துக்காட்டுல உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள். தின்று, தின்று எப்படி உகரம் சவுண்டு கேக்குதா, ஓசை இருக்கா, தின்று. இந்த மாதிரி உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள் வந்து மென்தொடராகவோ இடைத்தொடராகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. இங்க மென்தொடர் குற்றியலுகரமோ இடை இடைத்தொடர் குற்றியலுகரம் இது மாதிரி பக்கத்துல இருந்ததுன்னா வல்லினம் மிகாது. இந்த ஊ பக்கத்துல இடைத்தொடர் சாரி இடைத்தொடர் மென்தொடர் அந்த மாதிரி இருந்தாலும் வல்லினம் என்ன ஆகாது, மிகாது. அதுக்கப்புறம் வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாது. வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாது. வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு எழுது பொருள் சுடுசோறு. எழுது பொருள் சுடுசோறு எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டுலாம் இதான் கேட்பாங்க, அதனால இதெல்லாம் நல்லா படிச்சுக்கணும் நம்ம. என்ன சொன்னேன் நான்? உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள். வினை எச்சம் தின்று செய்து வினை எச்சம், அது எதுல முடியுது? உகரத்துல முடியுது. அதுக்கு முன்னாடி வர எழுத்து வந்து மென்தொடர் குற்றியலுகரம். என்னென்ன நம்ம இன்னும் இருக்கா? எரள வழல இடைத்தொடர். அப்ப இடைத்தொடர் யா, யா இருக்கா, ஈ இருக்கா? அப்ப இந்த மாதிரி இடத்துல வந்து என்னது? வல்லினம் மிகாது. அப்புறம் வினைத்தொகையிலையும் மிகாது. வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டுனது எழுது பொருள் சுடுசோறு. இந்த மாதிரி வினைத்தொகையிலையும் வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் உம்மை தொகையிலையும் மிகாது. அப்புறம் அப்படி இப்படி எப்படி, அப்படி இப்படி எப்படி, அப்படி இப்படி எப்படி, இந்த மூணு சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி இந்த மூணு சொல்ல தவிர மற்ற எழுத்துக்கள்லாம் எது வந்து வார்த்தைகள்லாம் படியில முடியுதோ அந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்னு சொல்றாங்க. கவனிச்சுக்கணும். அப்படி இப்படி எப்படிலாம் மி மிகாதுன்னு சொல்லலை. இந்த மூணு வார்த்தைகளை தவிர, அப்படி இப்படி எப்படி என்ற மூன்று வார்த்தைகளை தவிர மற்ற சொற்கள்லாம் வந்து படி என்று முடியும் இடத்துல வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு சொல்றேன். எழுந்துபடி சொன்னேன், எழுதும்படி சொன்னேன், பாடும்படி சொன்னேன். இந்த இடத்துல என்னது? வல்லினம் மிகாது. படி இங்க இருக்கா, இங்க படி இருக்கா, அப்ப இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகல. அப்படி இப்படி எப்படி இந்த மூணு வார்த்தைகளை தவிர மற்ற எந்த வார்த்தைகள் வந்து படின்ற எழுத்துல முடிஞ்சாலும் அதுல வல்லினம் மிகாது. ஞாபகம் வச்சுக்கணும். உம்மை தொகை, உம்மை தொகையிலும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையிலையும் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு தாய் தந்தை, வெற்றிலை பாக்கு, அப்படியே சேர்ந்தே இருக்கிறது அதெல்லாம். தாய் தந்தை, சே அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் அப்படி சொல்கிறோம்ல. இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து உம்மை தொகையெல்லாம் வல்லினம் மிகாது. தாயும் தந்தையும், வெற்றிலையும் பாக்கும், அண்ணனும் தம்பியும், இதுதான் இதோடைய அர்த்தம். அப்போ இந்த உம்மை தொகை வந்து எழுதும் போது எப்படி எழுதுவோம்? தாய் தந்தை, வெற்றிலை பாக்கு, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி இடத்துல என்னது? வல்லினம் மிகாது. இப்போ வல்லினம் மிகா இடங்கள் பார்த்துட்டு எங்கெங்க பார்த்தோம்? எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாதுன்னு பார்த்துருக்கோம். அப்புறம் அது இது எது ஆகிய சொற்களை அடுத்தும் வல்லினம் மிகாது. பெயரச்சம் எதிர்மறை பெயரச்சத்துலேயும் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்கள் அங்கேயும் வல்லினம் மிகாது. அதை வேற்றுமை தொகைன்னு சொல்லலாம். வேற்றுமை தொகை இரண்டாம் வேற்றுமை தொகையிலும் வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடராகவோ இடைத்தொடராக இருந்தாலும் வல்லினம் மிகாது. வினைத்தொகையிலையும் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி இந்த மூன்று வார்த்தைகளை தவிர மற்ற எதெல்லாம் படின்னு முடியுதோ அதுலேயும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையிலும் வல்லினம் மிகாது.
இன்னைக்கு பார்த்த டாபிக் என்னது? வல்லினம் மிகா இடங்கள். அவ்வளோதான். இதோட வந்து வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் வந்து கண்டென்ட் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு வந்து வேற ஒரு கிராமர் கிளாஸில் உங்களை நான் பார்க்குறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன்.